ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவங்களில் விளாம்பழம் தொடர்பாக ஒரு அனுபவத்தை பார்த்துட்டு இருக்கோம். மகாபெரியவா பக்தர் முத்துசாமி பெங்களூர்லேருந்து ஆறு விளாம்பழத்தை அவள் அம்மா மூலியமாக மடத்துக்கு அனுப்பிச்சிருக்கா. முத்துசாமியோட அம்மா தன்னோட பேத்தியோட வந்திருக்கா, மகள் வயிற்று பேத்தி வந்திருக்கா. அந்த பேத்தி பேர் ஜெயந்தி. வெளியில் விளையாடின்னு இருக்கா. இந்த பழத்தை வச்சாச்சு. பெரியவா ஒரு பழத்தை ஆட்டி பார்க்கறா, பழுத்திருக்கு. அதை கீழே வைக்கிறா, அப்படி நசுக்கிற, தரையில் வச்சு அப்படி அடிக்கிறா, ஓடு உடையிறது. இந்த உள்ளே இருக்கிற ஃப்ளஷ் தனியாக இருக்குது பார்த்தீங்களா, சதை பகுதி, அது வருது, தனியாக வருது. இந்த விளாம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விளாம்பழத்தை இப்போ மாம்பழம் அப்படியே சாப்பிடலாம், வாழைப்பழம் அப்படியே சாப்பிடலாம். இந்த பிளாச்சொலை இருக்குது பார்த்தீங்களா, பிளாச்சொலை சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேனில் துவச்சி சாப்பிடுவாள். இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சான்னே தெரில. நம்ம ஆட்களுக்கெல்லாம் நாக்கு எவ்வளோ இது பாருங்க. பலாப்பழமே ஸ்வீட்டு, அதை தேனில் கொஞ்சம் நினச்சி சாப்பிடுவா. இந்த விளாம்பழத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, அன்றைக்கெல்லாம் கிராமத்தில் அச்சு வெல்லம் அப்படின்னு உண்டு. இந்த அச்சு வெல்லத்தை பொடி பண்ணி, அச்சு வெல்லத்தை பொடி பண்ணுவாள். ஒரு குழவி ஏதாவது அம்மியில் வச்சு பொடி பண்ணி அந்த பொடி அதில் கலப்பா. அந்த ஃப்ளஷ் இருக்குது சொன்னேன் இல்லையா, சதுப்பகுதி, அதோடு கலந்து அதை சாப்பிட்டோம் அப்படின்னா தேவாமிர்தம். அப்படிதான் சாப்பிடணும். வெறும் விளாம்பழத்தை சாப்பிட்டா அத்தனை ருச்சிகரம் கிடையாது. இந்த மாமி என்ன பண்ணுறா, நாட்டு சக்கரை கொடுத்துருக்கா. பெரியவ கேட்குற, நாட்டு சக்கரை கொடுத்துருக்கியோ அப்படிங்கிற. மடத்துலையும் இருக்கேன், அந்த அம்மா கிட்ட கேட்குற, அந்த அம்மா கொண்டு வந்திருக்க கொடுக்குற. பெரியவ அதோட கலக்கிற. இந்த மாமிக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்கோ. யார், முத்துசுவாமியோட அம்மாவுக்கு பெரியவா வாங்கிட்டார். பெரியவா அதோட நாட்டு சர்க்கரையை கலக்கிறார், சாப்பிட போகிறார், சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கா. எல்லாம் அப்படி பிசைஞ்சு முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு சிப்பந்தியை கூப்பிட்றார், ஒரு தொண்டரை கூப்பிட்றார். ஒரு கையில் ஒரு சின்ன இலையில போட்டு கொடுத்துட்டு, இந்த வெளியில் எந்த பார், இந்த மரத்தடியில் ஒரு குழந்தை விளையாடின்னு இருக்கு பார். ஒரு குழந்தை பாவாடை சட்டை போட்டு அந்த குழந்தைகிட்ட கொண்டு போய் கொடுது. முதல்ல கொடுக்குறாரு. இந்த பாட்டிக்கு கண்களில் ஜலம் தழும்புறது. திரும்பி பார்த்துட்டா பெரியவா யாரை சொன்னாங்கிறத புரிஞ்சுட்டா. தன்னோட பேத்திட்ட கொடுக்க சொல்றான்னு பாட்டிக்கு புரிஞ்சு போச்சு. இந்த பேத்தி நேத்திக்கு கிரகத்தில் இருந்தபோது இந்த மாதுளம்பழம் எனக்கு வேணும்னு அடம் பண்ணினான். இது பெரியவாளுக்கு கொண்டு போகிறது, இதை சாப்பிடக்கூடாது, உனக்கு நான் வேற வாங்கித்தரேன்னு சொல்லியிருந்தா மாமி சொல்லியிருந்தா, இந்த பெண்மணி சொல்லியிருந்தா. இங்கே பாருங்க, Maha Periyava அந்த பேத்தி கேட்டதை இங்கே நிறைவேற்றுகிறார். கொடுத்து கொண்டு போய் கொடு அப்படிங்கிற அந்த குழந்தைகிட்ட கொடுக்கறதுக்கு சிப்பத்து போயிட்டு மிச்ச பழத்தை பெரியவா சாப்பிட்றார். அடுத்து ரெண்டாவது விளாம்பழம் எடுக்கிறார், உடைக்கிறார், ஃப்ளஷ் எடுக்கிறார், நாட்டு சக்கரை கலக்கிறார், சாப்பிட்றார். மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஆறு பழம். ஆறு பழத்தையும் விளாம்பழத்தையும் பெரியவா ஓட்டை உடைச்சி ஓட்டை எடுத்துட்டு அந்த சதை பகுதியில் சர்க்கரை கலந்து அப்படி பெரியவா சாப்பிட்ற அழகு இருக்கு பத்தில, இப்படி உள்ளங்கையில் போட்டுண்டு அப்படி போடுவார். நம்மெல்லாம் அப்படி பண்ணும்போது எல்லாமே எச்சல் படும். நம்மெல்லாம் போடும்போது அந்த அளவுக்கு நேக்கெல்லாம் போட முடியும். இப்படி போட்டோன்னு வச்சுங்க ஒரு மாதிரி அது இங்கே போய் விழும், இங்கே விழும், கீழே விழும், இங்கே போய் விழும். பெரியவா அப்படி லாகவமாக போடுவார். அழகாக ஃபுல்லாக ஆறு பழம் சாப்பிட்டு நாட்டு சர்க்கரையோட வந்திருந்த பக்தர்கள்லாம் பார்த்துட்டே இருக்க அந்த காட்சியை. பகவானுக்கு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணுறோம், பகவான் எடுத்துக்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இங்கே பகவானுக்கு நைவேத்தியமாக வச்ச ஒரு பழத்தை அந்த பகவான் சாப்பிடுகிற திருக்காட்சியை இங்கே இருக்கிற முத்துசாமியோட அம்மால ஆரம்பித்து எல்லா பக்தர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட சந்தோஷம் அது. ஃபுல்லாக பெரியவா சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கத்தில் கமண்டலம் சொல்லுவாள், மரத்தில் இருக்கும் கமண்டலம், ஒரு சொம்பு மாதிரி இருக்கும். அதில் ஜலத்தை அப்படியே கொஞ்சம் கையில் சரித்து கையை அப்படி தொடச்சிட்டு ஒரு துண்டில் பெரியவா தொடச்சிக்கிறார். முடிஞ்சு போச்சு. மடத்தோட சிப்பந்தி பெரியவாளுக்கு பிட்சை பண்ணுறவர் வர, பெரிய பிட்சை இன்னும் எடுத்துக்கல இன்னைக்கு. பக்கத்தில் வந்துட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா பிட்சைக்கு போகலாமா, பிட்சை தயாராக இருக்கு அப்படிங்கிற. அப்படி என்னாந்து பார்க்குறார் அவர்.
அந்த தொண்டரை பெரியவா பார்க்கிறார். இப்போ என்ன நடந்தது, இப்போ இங்கே என்ன நடந்தது அப்படின்னு அவரை பார்த்து கேட்கிறார். அவர் முழிக்கிறார், இப்போ தான் வந்திருக்கார். எனக்கு பிக்ஷை ஆயிடுத்து, விளாம்பழம் சாப்பிட்டுட்டேன், முத்துசாமி பெங்களூர்லேருந்து அனுப்பிச்சிருந்தான், இந்த விளாம்பழம் சாப்பிட்டாச்சு, எனக்கு பிக்ஷை முடிஞ்சு போச்சு இன்னைக்கு அப்படிங்கிறார். முத்துசாமி மனசில் என்ன நினச்சிட்டு இந்த ஆறு விளாம்பழத்தை அடிச்சார் அப்படின்னா, இதிலேருந்து ஒரு சின்ன போர்ஷன், இந்த ஆறு விளாம்பழத்திலேருந்து ஒரு விளாம்பழத்திலேருந்து கொஞ்சம் போற எடுத்து பெரியவா சாப்பிட்டாலே எனக்கு பரம அனுகிரகம், நான் சந்தோஷத்தில் மிதப்பேன், நான் சொர்க்கத்தில் இருக்கிறது போல பூரிச்சு போயிடுவேன் அப்படின்னு என்னென்னவோ நினச்சிட்டு இந்த ஆறு பழத்தை நினச்சார். ஆனால் இந்த ஆறு பழத்தையும் பெரியவா சாப்பிட்டு முடிச்சதோடு மட்டுமல்லாமல் அன்னைக்கு பிட்சை பண்ணுறதுக்காக கூப்பிட வந்த தொண்டர்கிட்டையும், இதுதான் எனக்கு பிட்சை, இன்னைக்கு பிட்சை ஆயாச்சு, எனக்கு விளாம்பழத்தோடு முடிஞ்சு போச்சு இன்னைக்கு அப்படின்னு பெரியவா சொல்கிறார். என்ன ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறார் பாருங்கோ. தன்னோட அத்தியந்தமான பக்தருக்கு பெரியவா எப்படிப்பட்ட ஒரு பேற்றை கொடுக்கிறார் அப்படின்னா இதுதான். இது யாருக்கு கிடைக்கும்? பெரியவாளுடைய அத்தியந்தமான அன்பை பெற்றவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். உண்மையான பக்தியோடு இருக்கணும். ஒரு பழக்கடையில் போய் நம்ம கோயிலுக்கு போகிறோன்னா ஒரு அரை டஜன் வாழைப்பழம் கொடுங்க, நாலு சாத்துக்குடி, நாலு மாதுளம்பழம் போடுங்க, சீக்கிரம் டைம் ஆச்சு. நம்ம சாப்பிட்ற பழம்னு நம்ம எப்படி பொறுக்கி எடுப்போம். மாப்பிள்ளை எப்படி பொறுக்கி எடுப்போம், மாதுளம்பழத்தை எப்படி எடுப்போம், வாழைப்பழம் கருப்பாக இருக்கா பழமாக இருக்கா பதமாக இருக்கா பார்த்து எடுக்கிறோம் இல்லையா? அது போலத்தான் மகான்களுக்கும் தெய்வத்துக்கும் எடுக்கணும். அப்படி எடுக்கிற பழங்கள் தெய்வத்தையோ மகான்களையோ நேரடியாக சென்றடையும். அதைத்தான் இந்த நிகழ்வின் மூலமாக நாம் புரிந்து கொள்கிறோம். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.